السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், தோழர்கள், இன்னும் நம் மீதும் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் உண்டாவதாக. நாம சரியான அகீதாவை கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை என்ன? அகீதாவா, அது என்னங்க புதுசா இருக்கே அப்படின்னு இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் கேள்வி கேட்கிற நிலையில தான் இருக்கு. அகீதானா என்ன அப்படின்னு நாம எதை மனசுல நம்முடைய உள்ளத்துல உறுதியா சந்தேகமே இல்லாம நம்புறோமோ அதுதான் நம்முடைய அகீதா. அதாவது தமிழ்ல கொள்கை, நம்பிக்கை என்று சொல்றோம். உள்ளத்தால உறுதியா ஒன்றை நம்புறது. இப்போ அல்லாஹ்வை யாராவது கண்ணால பார்த்திருக்கோமா? பார்த்திருக்கோமா? இல்ல. மலக்குகளை யாராவது கண்ணால பார்த்திருக்கீங்களா? இல்ல. ஆனா அல்லாஹ்வை கண்ணால பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் தான் இந்த அனைத்தையும் படைத்தவன், என்னை படைத்தவன், உங்களை படைத்தவன், எல்லோரையும் படைத்தவன் என்று நாம் உறுதியா நம்புகிறோம். இந்த நம்பிக்கைக்கு பேரு அகீதா. ஆனா யாரை பற்றி நம்பிக்கை இது? அல்லாஹ்வை பற்றி நம்பிக்கை. அப்ப அல்லாஹ்வை பற்றி அகீதா. மலக்குகளை கண்ணால பார்த்ததே இல்லை, ஆனாலும் அல்லாஹ் அவங்களை படைச்சிருக்கிறான். நெருப்பா இது ஒளியால் அல்லாஹ் அவங்களை படைச்சிருக்கிறான். அல்லாஹ் அவங்களுக்கு ரெக்கைகளை கொடுத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா நம்முடைய தோள் புஜம், நம்முடைய ஷோல்டர்ல வலப்பக்கம் இடப்பக்கம் ஒவ்வொரு மலக்கு இருக்கிறாங்க. வலப்பக்கம் ரைட் சைடுல இருக்கக்கூடிய மலக்கு நாம செய்யக்கூடிய நல்லதை எல்லாத்தையும் எழுதி பதிவு செய்யறாங்க. லெப்ட் சைட்ல உள்ள மலக்கு நாம செய்யக்கூடிய பேசக்கூடிய கெட்டதை எல்லாத்தையும் எழுதி பதிவு செய்யறாங்க. இதை நம்புறோமே. இந்த நம்பிக்கைக்கு பேரு அகீதா. மலக்குகளை கண்ணால பார்க்கிற, ஆனா இது உண்மை. கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்காட்டியும் அது நிச்சயமா உண்மைதான் அப்படின்னு எந்த விஷயம் பத்தி நம்புறோமோ அந்த விஷயத்துல அது நம்முடைய அகீதா. அப்ப மலக்குகளை பற்றி நம்பிக்கைய மலக்குகளை பற்றி அகீதா என்று சொல்லுவோம்.
நீங்களும் நானும் நேர்ல நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருப்போமா? யாரும் பார்த்ததில்லை. நாம கேள்விப்படுறோம். ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரேபியாவுல மக்காவுல முஹம்மத் என்கிற பெயரில் ஒருவர் பிறந்தார். அவர் அந்த ஊரிலேயே வளர்ந்தார். நாற்பது வயதுல அவருக்கு அல்லாஹ்விடமிருந்து செய்தி வந்தது. அதுதான் வஹ்யி. மலக்கு ஜிப்ரீல் அல்லாஹ்விடமிருந்து செய்தியை கொண்டு வந்தாங்க. அந்த செய்தி குர்ஆனுடைய ஆயாத்துகள், வசனங்கள், அதுதான் குர்ஆன். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று ஆயத்து இறங்குச்சு. ஹிரா குகையில இந்த சம்பவம் நடந்துச்சு. அது மக்காவில இருந்து கொஞ்சம் தூரம் இருக்கக்கூடிய ஒரு மலையின் மேல இருக்கக்கூடிய ஒரு குகை, ஒரு கேவ். ஒரு ரமலான் மாதத்துல அது நடந்துச்சு. அது இரவு நேரத்துல நடந்துச்சு. அப்ப முதல் தடவையா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எல்லா மலக்குகளுக்கும் தலைவராக உள்ளவர் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டி, அதற்கு பிறகு அந்த நேரத்திலிருந்து தான் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் முஹம்மது மட்டும்தான் அவங்களுக்கு பேரு. ஆனா அதுக்கு பிறகு அவங்க நபி அப்படிங்கிற அந்தஸ்துல அல்லாஹ் அவங்கள அந்த கிரேடு கொடுத்துட்டான். அது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அந்தஸ்து அல்ல. அது அவங்களுக்கு பிறகு இந்த உலகத்துல இந்த உலக அழியிற வரைக்கும் யாரும் நபியாக வர மாட்டாங்க, வர முடியாது. அல்லாஹ்விடமிருந்து செய்தி வந்துச்சா இல்லையா அந்த வஹி. அப்போ இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம கேள்விப்பட்டு படிச்சு, ஹதீஸ் புத்தகங்கள்ல படிச்சு, நல்ல அகீதா உள்ள உலமாக்கள் பயான்ல சொல்லி பாடம் நடத்தி, பிறகு நமக்கு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையா, ஜெனரேஷன் ஜெனரேஷனா, எப்படி நம்முடைய அத்தா அம்மா படிச்சாங்க, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி படிச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி, இப்படி ஆயிரத்தி நானூறு வருஷமா முஸ்லிம் சமுதாயத்துல முஸ்லீம்களா இருக்கக்கூடிய இந்த உம்மத்துல இதே மாதிரி மஸ்ஜிதுல பாடங்கள் நடத்தப்பட்டிருக்குது, குத்பா கொடுக்கப்பட்டிருக்கு, புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்குது. இது எல்லாத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பலர் படிச்சுட்டு நம்பினாங்க. இது உண்மைன்னு அதே மாதிரி நம்பிக்கை கொண்டிருக்கிறவங்க தான் நாம. அப்ப நாமும் கண்ணால நபியை பார்க்கல, அவங்கள்ட்ட பேசல, அவங்க ஒண்ணு சொல்ல நம்ம காதால கேட்கல, நம்புறோமா இல்லையா? இந்த நம்பிக்கைங்கிற பேருக்கு அகீதா. இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா நமக்கு? இருக்காது, இருக்கக்கூடாது. இது உண்மை. அல்லாஹ் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் பிறக்க வைத்தான். அவங்க மதீனாவுக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து போனாங்க. அவங்க இறந்தது மதீனாவுல. இந்த இடைப்பட்ட மக்காவில பிறகு மதீனாவுல இறந்தாங்களே, அந்த காலகட்டத்தில் அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சு நாம் அவங்களை உண்மையா அல்லாஹ்வின் நபி என்றும் ரசூல் என்றும் நம்பிக்கை கொள்றோமே, இந்த நம்பிக்கைக்கு பேரு அகீதா. அப்போ இது யாரை பற்றி நம்பிக்கை? நபியை பற்றிய அகீதா, நபியை பற்றி நம்பிக்கை. இதே மாதிரி இனி நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் மௌத்துன்னு ஒண்ணு இருக்கு, இறந்துடுவோம். மலக்குல் மௌத், உயிரை எடுக்கக்கூடிய மலக் வருவார், நம்மளோட உயிரை எடுத்துருவார். எடுத்துக்கிட்டே இருக்கார். அல்லாஹ் எப்போலாம் உயிர் எடுக்கிறதுக்கான ஒரு மலக்கு அனுப்புவானோ அந்த மலக்கு வருவார், உயிர் எடுக்கிறார். ஆகதான் இந்த உலகத்துல மனிதர்கள் இறந்து போறாங்க, செத்து போறாங்க. பிறகு வெறும் ஜனாசா, பிணம், அதை வச்சிருக்க முடியாது, கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறாங்க, குழி தோண்டி அடக்கம் பண்ணிடுறாங்க. இதுக்கு பிறகு என்ன ஆகும்? இப்ப உயிரோட இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப காலையில கண் விழிச்சோம், அப்புறம் பல் துலக்கணும், அப்புறம் ஒது செய்திருப்போம், தொழுதிருப்போம், அப்புறம் ஏதோ சாயா குடிச்சிருப்போம், பிஸ்கட் சாப்பிட்டிருப்போம், இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம், இப்ப வகுப்புல உட்கார்ந்து இருக்கிறோம், நாம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். இதோ பக்கத்துல தெரு இருக்குது, அந்த தெருவுல மக்கள் போக போற இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அங்க கடைகள் இருக்குது, கடையில வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் தெரியுது. சரி, மௌத்துக்கு பிறகு என்ன நடக்கும் யாருக்கு தெரியும்? யாரும் மௌத்தா போனவங்களா வந்து சொல்ல முடியாது, அவரை முடிஞ்சிருச்சு, அவங்க எப்படி வந்து சொல்லுவாங்க இது இது நடக்குதுங்க. என்ன நடக்கும் மௌத்தா போனா? என்னப்பா நடக்கும்? முதலில் கேள்விக்கு பதில் உண்டு. மலக்குகள் ரெண்டு பேர் வருவாங்க, முன்கர் நக்கீர். முதல் கேள்வி என்ன? மன் ரப்புக்க, மாஷா அல்லாஹ், உங்க பேரு?
மாஷா அல்லாஹ். முதல் கேள்வி மன் ரப்புக்க, உன் இறைவன் யார்? இரண்டாவது கேள்வி மா தீனுக்க, உன்னுடைய தீன் எது, உன்னுடைய மார்க்கம் எது? மூணாவது மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார்? இப்போ இது நடக்கும். இப்படி கேள்வி கேட்கும் போது நாம பதில் சொல்லணும். உன் இறைவன் யாருன்னா அல்லாஹு ரப்பி, என்னுடைய இறைவன், என்னுடைய ரப்பு அல்லாஹ். உன்னுடைய மார்க்கம் என்னன்னு கேட்டா தீனுல் இஸ்லாம். உன்னுடைய நபி யாருன்னு கேட்டா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எல்லாமே கபர்களுக்குள்ள நடக்கும். இப்போ இது மட்டும் இல்ல, இதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் இருக்குது. கபர்ல இது நடக்கும். நல்லோர்கள் அவர்களுக்கு சுகமாக அல்லாஹ் தஆலா அவங்களுடைய தங்குமிடத்தை, அவங்க அவங்களுடைய கபரை விசாலமா ரொம்ப பெரியதா ஆக்கிருமா, நெருக்கடியே இல்லாம அவங்க இங்க இருப்பாங்க, நல்லா உறங்குவாங்க. சொர்க்கத்துடைய வாசல் திறக்க வை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அவருடைய கபருடைய அந்த தங்குற இடமே சொர்க்கத்தில் ஒரு சொர்க்கமா மாறிடும். சொர்க்கத்துல ஒரு சொர்க்கம், சின்ன சொர்க்கம். இதே பாவிகளுக்கும் காபிர்களுக்கும் அல்லாஹ்வுக்கு அஞ்சாம அல்லாஹ் சொல்றபடி கேட்காம இந்த உலகத்துல எப்படி வேணாலும் வாழ்ந்தாங்களே, அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அவங்களுக்கு இந்த உலகம் இங்க அவங்க எப்படி வேணாலும் இருந்துடலாம், ஆனா கபர்ல அவர்களுக்கு தண்டனை கடுமையா இருக்கும். நரகத்துடைய குழியில ஒரு குழியா அல்லாஹ் ஆக்கிடுவாங்க, தண்டனை இருக்கும். அப்போ இது எல்லாமே நாம மூத்தா போன பிறகு நடக்க போற விஷயங்கள். ஆனா நாம இதெல்லாம் பார்க்கல, கேட்டிருக்கிறோம். எப்படி கேட்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க கேட்டிருக்கிறோம், அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்லியிருக்கிறோம், அதை நம்புறோம். இது நம்முடைய மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை பத்தி அகீதா, நம்பிக்கை. அது மட்டுமல்ல, கபர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு நாள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவாங்க. அல்லாஹ் ஒரு நாள் அத்தனை பேர் உயிர் கொடுத்து எழுப்பி எல்லாரும் திரட்டிடுவான். இந்த பூமியில வாழ்ந்த எல்லா மனிதர்களும் யாரும் தப்ப மாட்டாங்க. அது முஸ்லீமா இருக்கட்டும், காபிரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாரும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான். அல்லாஹ்வால முடியும். இது நம்முடைய அகீதா. ஏன்னா அல்லாஹ்வால எல்லாமே முடியும். இது நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய அகீதா, நம்ம நம்புறோம். அப்ப அல்லாஹ்வால இந்த உலகத்துல நம்ம படைச்சவனால திரும்ப உயிர் கொடுத்து எழுப்ப முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும். அப்ப அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பி பிறகு என்னென்ன நடக்குமோ அதான் யௌமுல் கியாமா, மறுமை நாள்.
எல்லாரும் விசாரணைக்காக அல்லாஹ் நிறுத்துகிற நாள், கூலி கொடுக்கப்படுகிற நாள் யௌமுத்தீன். அந்த நாளில் என்னென்ன நடக்கும்? அப்ப அல்லாஹ் தஆலா நல்லோர்களுக்கு சொர்க்கத்தையும் பாவிகளுக்கும் அல்லாஹ்வுக்கு பயப்படாம ஹராம் செய்தவங்களுக்கு நரகத்தையும் கொடுப்பான், தண்டனை கொடுப்பான். இது எல்லாமே நம்முடைய அகீதா. அப்ப இது மறுமை நாளை பற்றி அகீதா, நம்முடைய நம்பிக்கை. அதே மாதிரிதான் அல்லாஹ் தன்னை படைச்சிருக்கிற நம்மை மட்டும் இல்லை, நம்முடைய செயல்களையும் அல்லாஹ் தான் படைக்கிறான். அல்லாஹ் நாடாம எதுவும் இங்க நடக்காது. அல்லாஹ் நாடுவதுதான் நடக்கும், அல்லாஹ் நினைச்சதுதான் நடக்கும். ஆனா நாம நன்மைக்கு நல்லது செய்யறதுக்கு முயற்சி செய்துகிட்டே இருக்கணும். விதியை நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ் படைச்ச விதிப்படிதான் இந்த உலகத்துல எதுவும் நடக்கும் அப்படின்னு. இது நம்முடைய அகீதா. அப்ப இப்ப கவனிங்க, அகீதா என்று சொன்னா ஒரு விஷயத்தை பத்தி உள்ளத்துல நம்முடைய மனசுல ஹார்ட்ல உறுதியா சந்தேகமே இல்லாம நம்புறது. அதுல நாம யாருடைய கற்பனைக்கும் இடம் தர மாட்டோம். ஆனா அதுக்கு ஆதாரம் இருக்கும். ஒரு விஷயத்தை நம்புறதுக்கு நல்ல நம்பிக்கைங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், நாம இப்படி நம்பணும், இது இது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் நம்பணும். அதுதான் அகீதா. இந்த அகீதாவை படிச்சுக்கிறது தான் அல் அகீதத்துல் இஸ்லாமியா, இஸ்லாமிய அகீதா. அல் அகீதத்து சஹீஹா, உண்மையான சரியான அகீதா. சரியான அகீதாவுக்கு எதிரானது என்ன? தவறான அகீதா, கெட்ட அகீதா. அல் அகீதத்துல் பாத்திலா. அல் அகீதத்து சஹீஹா என்று சொன்னா உண்மையான அகீதா, அல் அகீதத்துல் ஹக்கா, சரியான அகீதா. இதே பொய்யான அசத்தியமான உண்மைக்கு மாறா ஒரு விஷயங்களை ஒருத்தர் நம்புறான்னு வைங்க, அவருடைய அகீதா என்ன? கெட்ட அகீதா, அல் அகீதத்துல் பாத்திலா. இது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கிறான் அப்படின்னு நம்புறது, அல்லாஹ் ஒருவன் தான் எல்லாரும் படைச்சான்னு நம்புறது கெட்ட அகீதாவுக்கு எதிரானது. கெட்ட அகீதா எது? அல்லாஹ்னு ஒருத்தன் இல்ல, யாரும் எதையும் படைக்கல, எல்லாம் தானாதான் தோன்றுச்சு. மனுஷன் கூட வந்து அவனா ஒரு குரங்குல இருந்தா வந்தவன், மனுஷனை கடவுள்லாம் யாரும் படைக்கல, குரங்குல இருந்தா வந்தான். பாருங்க பாருங்க, குரங்கு எப்படி இருக்குது, மனுஷன் எப்படி இருக்கான். அப்போ இவன் இந்த குரங்குல தான் வந்திருக்கணும், மனுஷ குரங்குல தான் மனுஷன் வந்திருக்கணும். இப்படியெல்லாம் கடவுள் என்பவனே இல்லைன்னு சொல்றதுக்காக இந்த கற்பனை கட்டுக்கதை எல்லாத்தையும் நம்புறாங்கல்ல, அவங்க கெட்ட அகீதால இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய நம்பிக்கை என்ன? கடவுள் இல்லை.
இன்னொருத்தவங்க இருப்பாங்க இந்த உலகத்துல நிறைய பேர் அப்படி இருக்கிறவங்க தான், கடவுள் உண்டுதாங்க அப்படின்னு நம்புவாங்க. ஆனா நம்மை மாதிரி அவங்களுடைய அகீதா இல்ல. எப்படி கடவுள் உண்டு நம்புறாங்க, ஆனா நம்மை போல அகீதா அவங்களுக்கு இல்ல. எப்படி யார் சொல்றீங்க? இன்னைக்கு நிறைய பேர் இந்த உலகத்துல அப்படிப்பட்டவங்க தான். கடவுள் உண்டுன்னு நம்புறாங்க, ஒரு இறைவன் தான் எல்லாத்தையும் படைச்சிருப்பான், எனக்கு சந்தேகமே இல்லை, கடவுள் இல்லைன்னு சொல்றதெல்லாம் பெரிய முட்டாள்தனம், இவ்வளவு பெரிய உலகம் இருக்குது, இதெல்லாம் வந்து தானா எப்படி வந்திருக்கும், அப்ப ஒரு கடவுள் உண்டுதாங்க அப்படின்னு நாம சொல்றதுபடி அவங்களும் சொல்றவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்ல இருக்கிறாங்க, எல்லா மதத்திலும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் அவங்களுடைய அகீதாவுக்கும் நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை, நம்முடைய நம்பிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னென்ன வித்தியாசம்? எதுல வித்தியாசம்? நம்பர் ஒன், அவங்க கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் ஏதாவது ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்தை வணங்குறாங்க. சரிதானே? கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் அவங்க எதை வணங்குறாங்க? அந்த உருவத்தை வணங்குறாங்க. சரியா? இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம், படைப்பினங்களை கடவுளாக்கிட்டாங்க. இவங்க கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் தாங்க எதையெல்லாம் வணங்குறாங்கிற ஒரு நம்பிக்கைக்கு வந்துடுறாங்க. அதனால அவங்க சிலைகளையும் வணங்குறாங்க, மாட்டையும் வணங்குறாங்க, சூரியனையும் வணங்குறாங்க, மனுஷனையும் வணங்குறாங்க, வேற என்னென்ன வணங்குறாங்க? நபிமார்களை வணங்குறாங்க, நல்லடியார்களை வணங்குறாங்க, வேற நெருப்ப வணங்குறாங்க. பாருங்க, அல்லாஹ் படைச்ச ஒன்றுதான் நெருப்பு. கடவுள் உண்டுன்னா அந்த கடவுளை மட்டுமே வணங்கணும். ஆனா இவங்க அந்த கடவுள் படைச்சதை வணங்குறாங்க. கேட்டா நாங்க கடவுள் உண்டுன்னு தான் நம்புறோம் அப்படிங்கிறாங்க. நாம நெருப்பை வணங்குறோமா? இல்ல. நம்ம கல்லை வணங்குறோமா? இல்ல. நாம வெறும் மாட்டையோ அல்லது பாம்பையோ அல்லது வந்து சூரியனையோ வணங்குறோமா? இல்ல. நம்முடைய அகீதா அவ்வளவு பரிசுத்தமா இருக்கு. நாம ஒரு கல்லை முத்தமிட்டா கூட அதுக்கு காரணம் நம்முடைய அகீதாவுல அதுக்கு சரியான வழிகாட்டல் இருக்கும். இதுக்கு ஒரு சம்பவம் இருக்கு. காபத்துல்லாவுல நின்றுட்டு இருக்கிறாங்க உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. காபாவுல ஒரு கார்னர்ல ஒரு கல்லை பதிச்சிருக்கு. என்ன கல் அது? அல் ஹஜருல் அஸ்வத்.
அல் அஸ்வதுன்னு கருப்புன்னு அர்த்தம். அல் ஹஜர் கல்லு, கருப்பு கல். அல் ஹஜருல் அஸ்வத், ஒரு கருப்பு கல் பட பதிக்கப்பட்டிருக்கு. போட்டோஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, நேர்ல உம்ரா போனவங்க சில இடத்துல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதை முத்தமிடுறது ஒரு சுன்னா. ஏன் தெரியுமா? எதனால அதை முத்தமிடுவோம்? எதனால? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டாங்க, முத்தமிடுவோம். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் முத்தமிட்டாங்க? அது சொர்க்கத்தின் கல். அல்லாஹ் படைச்சிருக்கிற சொர்க்கம் இருக்கே, அது அல்லாஹ் எப்பவோ படைச்சிட்டான். படைக்கப்பட்ட சொர்க்கத்திலிருந்து ஒரே ஒரு கல்லை பூமிக்கு அல்லாஹ் இறக்குறான். வெள்ளை வெளேன்னு அந்த கல்லை அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்குறான். ஆனா இப்ப அது வெள்ளை கல் அல்ல, கருப்பு கல், கருப்பா இருக்கு. ஏன் அப்படி ஆயிடுச்சுன்னா, அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, அல் ஹஜருல் அஸ்வத் அது சொர்க்கத்திலிருந்து இறக்கப்படும் போது வெள்ளையா இருந்துச்சு. ஆனா இந்த உலகத்துல நிறைய மனிதர்கள் பாவங்கள் செய்ய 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 அந்த பாவத்தின் காரணமா அது கருப்பாயிடுச்சு. பாருங்க, ஒரு கல்லே கருப்பாகுனா பாவம் செய்யறவருடைய உள்ள எப்படி கருப்பாயிருக்கும். நம்முடைய அகீதா இது. அப்போ ஒரு கல்லா இருந்தாலும் அந்த கல் உண்மையிலேயே சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது, அதை நம்ம சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல்லு நம்புகிறோம். இந்த உலகத்துடைய கல், இந்த பூமியில உள்ள கல்லை இந்த பூமியுடைய கல்லு நம்புகிறோம். நம்ம கல்லை வணங்க மாட்டோம், சொர்க்கத்தின் கல்லா இருந்தாலும் சரி. ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஒரு சொர்க்க கல்லுங்க பிரியமா முத்தமிட்டாங்க. அது ஒரு சுன்னா. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கல்லுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு, நீ ஒரு வெறும் கல்லுதாங்கிறது எனக்கு தெரியும். அப்படி கல்லை நோக்கி அவங்களா பேசுறாங்க, பக்கத்துல மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் கேட்கிறாங்க எதுக்கு முத்தமிட போறாங்க அப்படிங்கிறத உமர் புரிய வைக்கிறாங்க. நீ வெறும் ஒரு கல்லுதான், எனக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீமையும் செய்ய முடியாது. என்ன அது சொர்க்க கல்லா இருந்தாலும் அது ஒண்ணும் நமக்கு எந்த நன்மை செய்ய முடியாது. அல்லது அது ஒருத்தர் ஆ சொர்க்க கல்லாச்சு, இதை வணங்காம விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வணங்கல அப்படின்னா உடனே அது பறந்து பறந்து வந்து டொக்கு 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 தலையில அடிக்குமா? ஆ என்ன முத்தமிடாமல நீ போற, அப்படி அந்த கல்லு சையின் பறந்து அப்படி தலை டங்கு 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 அடிச்சு, ஆ அல்லாஹ் அல்லாஹ் ஆ உடச்சிருச்சு, ஆ ரத்தம் வருது. யாருக்கா நடந்திருக்காது?
நடக்காது. வெறும் கல்லு தான் அது. அதுக்கு சக்திலாம் இல்லை ஒரு நல்லது செய்யறதுக்கு. முத்தமிட்டவனே அப்படி உடனே என்னை முத்தமிட்டுட்டே, உன்னை என் மேல உட்கார்ந்துக்க, நான் உன்னை அப்படியே ஒரு தடவை டூர் சுத்தி காட்டுற உலகத்தை செய்யுமா? அது எதுவும் செய்யாது. அது வெறும் கல், ஆனா சொர்க்கத்திலிருந்து வந்த கல். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ வெறும் கல், நீ எனக்கு நன்மையை தீமையை செய்ய முடியாது என்பதை நான் அறிவேன். என்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிட்டதை நான் பார்க்காமல் இருந்திருந்தால் உன்னை நான் முத்தமிட மாட்டேன் அப்படின்னா. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நம்முடைய அகீதா எவ்வளவு சுத்தமான அகீதானா, நம்ம அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் புனிதப்படுத்த மாட்டோம். அல்லாஹ்வுடைய கட்டளை இருந்தா, நபியுடைய வழிகாட்டல் இருந்தாதான் அது நம்முடைய கொள்கையா ஒன்று இருக்கும். அப்ப நம்முடைய அகீதா மற்றவங்களுடைய அகீதா எப்படி வித்தியாசப்படுது பாருங்க. இதுதான் நான் இங்க புரிய வைக்க வந்தேன். அதாவது மற்றவங்க அல்லாஹ் உண்டு, ஒரு இறைவன் உண்டு நம்பலாம், ஆனா அவங்களுக்கு சரியான அகீதா இல்ல, வழிதவறி போயிட்டாங்க. எப்படி எதை வேணா வணங்குறாங்க. நாம சொர்க்க கல்லே இருந்தாலும் வணங்க மாட்டோம். அவங்க இந்த உலகத்துல எந்த கல்லை வேணா வணங்குவாங்க. உண்மையா இல்லையா? பாத்திரமே இல்லையா? ஏன்னா ஒருவன் கெட்ட அகீதாவுக்கு போயிட்டான், நம்பிக்கைக்கு போயிட்டான்னா அவனுக்கு தான் என்ன செய்யறோம், தான் எதுக்கு அடிமையாகிறோங்கிறது அவனுக்கு தெரியாது. சுபஹானல்லாஹ். பாருங்க, நல்ல அகீதா நம்ம எவ்வளவு கண்ணியப்படுத்துது, எவ்வளவு நமக்கு சுய மரியாதையை கொடுக்குது. சொர்க்க கல்லா இருந்தாலும் உமர் பேசுற, நீ வெறும் கல்லுதான், உன்னையெல்லாம் நான் வணங்க மாட்டேன், நீ எனக்கு எந்த நன்மையை செய்ய போறதில்ல, தீமையை செய்ய போறதில்லை. நன்மை தீமையெல்லாம் ஒன்று அல்லாஹ் நாடினாதான் நடக்கும். உண்மையா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாலும் நன்மை நமக்கு வரும். அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒண்ணு இருந்தாலும் விதியில நமக்கு ஒரு தீமை இருந்தா அது தீமை நடக்கும். அப்ப இந்த கல்லை போய் இது சொர்க்க கல்லு, அதனால மொத்தம் கிட்ட ஒரு நன்மை நடந்துரும், ஒரு தீமை நம்ம தப்பிச்சுருவோம் அப்படின்னா ஆஹ் சொர்க்க கல்லா இருந்தா நம்ம நம்புவோம். ஆனா மனிதர்கள் பாருங்க, ஒரு கல் எடுத்து அதுக்கு ஒரு பொட்டு வச்சுட்டோம், உடனே அதுக்கு முன்னாடி பயம் பக்தியோடு நிற்பாங்க. பாக்குறோமா இல்லையா? ஒரு சின்ன கல்லுக்கே நிற்பாங்க. பெரிய கல், பெரிய சிலை அப்படின்னா அதுக்கு முன்னாடி போக்கரணம் பண்ணுவாங்க, உருளுவாங்க, அழுவாங்க, பயப்படுவாங்க. நம்முடைய அகீதா, நம்முடைய நம்பிக்கை, அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை கொடுக்குறோம், நம்ம எதுக்கு அஞ்ச மாட்டோம், எதுக்கு அஞ்ச மாட்டோம். அல்லாஹ்வுக்கு மட்டும் அஞ்சு, அவன் ஒருத்தனைத்தான் வணங்குவோம். இவ பாருங்க, மனுஷன் கெட்ட அகீதாவனால என்ன ஆகுதுன்னா, அவன் எதுக்கெல்லாம் பயப்படுறானோ அதையெல்லாம் வணங்குறான். உண்மைதானே? அப்ப ஒரு கல்லுதான் தெரிஞ்சாலும் கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு கண்ணாலே தெரியுது அது ஒரு கல்லு அப்படின்னு.
அதுக்கு வாய் இருந்தாலும் பேசாது, கை இருந்தாலும் பிடிக்காது, காது இருந்தாலும் கேட்காது, கால் இருந்தாலும் நடக்காது, எல்லாம் தெரியுது. ஆனா பயப்படுறாங்களா இல்லையா? பயப்படுறாங்க தானே? நம்முடைய அகீதா நமக்கு எவ்வளவு பெரிய நிம்மதியை கொடுத்திருக்குன்னா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய அந்த பொருளை அந்த பொருளா தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அவங்க அந்த பொருளை வேற மாதிரிலாம் நம்ம பயந்து நம்புறாங்க, அதை வணங்குறாங்க. நாம அப்படி வணங்க மாட்டோம். ஏன்? நமக்கு தெரியுது, நான் வணங்க வேண்டிய ஒரே ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர யாரையும் நான் வணங்கவே மாட்டேன். ஏனென்றால் அவன் தான் என்னை படைத்தான், இதெல்லாம் என்னை படைக்கல. அவன் தான் எனக்கு உணவளிக்கிறான், இதெல்லாம் எனக்கு உணவளிக்கல. அவன் தான் எனக்கு உயிர் கொடுத்தான், இதெல்லாம் எனக்கு உயிர் கொடுக்கல. அவன் நாடினாதான் எனக்கு மரணம் வரும், இவங்களால் எது செய்தாலும் ஒண்ணும் நடக்காது. அல்லாஹ் மீதான நம்பிக்கை இருக்குது. இந்த அகீதா நம்முடைய வாழ்க்கையில அவ்வளோ பெரிய நல்ல அறிவை கொடுக்கிறது. அவன் நம்முடைய அகீதாவை நம்ம சரியான முறையில கற்றுக்கொள்வதுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அலட்சியமா இருக்கக்கூடாது. இது ஒரு சின்ன அறிமுகம் உங்களுக்கு. இப்ப நான் சொல்லி இருக்கிறது ஒரு ஆனா ஆவனா ஈனா ஈயனா மாதிரி ஏபிசிடி தான். ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அகீதாவுடைய பாடங்களை, நம்முடைய நம்பிக்கைகள், நாம நம்ப வேண்டிய விஷயங்கள் எப்படி எப்படி நம்புறோங்கிறதெல்லாம் நீங்க ஆழமா நல்ல கவனமா மார்க்கத்தை படிச்சுக்கிறதுக்கு தொடர்ச்சியா தவறாம வந்து உட்கார்ந்து தொடர்ந்து அகீதா பாடங்களை படிக்கிறீங்களா, அந்த அளவுக்கு you are safe, நீங்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டீர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு அதுல அலட்சியமா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அபாயம் தான். ஒருத்தருடைய அகீதா கெட்டு போச்சுன்னு நிறைய அபாயங்கள் இருக்கு. நாம அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஒரு பயம் வரும். ஆஹா, நம்முடைய அகீதா, நம்முடைய நம்பிக்கை கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்குமோ, அல்லாஹ் பாதுகாக்கணும், நான் எப்படி எல்லாம் ஆயிடுவேன் தெரியும். அப்பதான்.